Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு கடாயை சூடுபடுத்தி இதில் 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு 4 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 6 வரமிளகாய், 3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாவும் பூண்டும் வதங்கினது தக்காளி பழம் 3 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம் தக்காளியை. இப்போ ஆறினதுக்கப்புறம் தக்காளி நம்ம வேர்க்கடலை தோல் பார்த்திங்கன்னா ஆற வச்சதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம், நீக்காமல் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையுடைய தோலை நீக்கிட்டு ஆற வச்ச தக்காளி, பூண்டு, மிளகாவும் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சட்னியை நைஸாக அரைச்சி எடுத்து வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இது கூடவே தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தாளிப்பு கலவை சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதையெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் வேர்க்கடலை தக்காளி சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். 2-3 idli சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 idli கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.